இயேசுவின் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த 19வது அதிகாரமானது லேவியரும் அவருடைய மறுமனைவியும். ஒரு லேவியன் அதனுடைய மலைப்பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவருக்கு இன்னொரு மனைவி இருந்தால் அவள் ஒரு சில வேசித்தனம் செய்ததால் அவருடைய தந்தை வீட்டுக்கு ஓடி போய்விட்டார். அந்த தந்தை வீட்டுக்கு ஓடி போனதுனால அவர் தந்தையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இதோ இந்த லேவியன் அவருடைய மனைவியை தேடிக்கொண்டு அந்த தந்தையிடம் மாமனார் வீட்டுக்கு போகிறான். அந்த மாமனார் வீட்டில் பல நாட்கள் தங்குகிறான், மகிழ்கிறான், உண்டுகிறான், குடிக்கிறான். மறுபடியும் வா எழுந்திரு, நம்முடைய நாட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மறுமனைவியை கூட்டிக் கொண்டு வேலையாட்களோடு கழுதையோடு திரும்புகிறார். அப்படி திரும்பும் பொழுதுதான் அவர்களுக்கு தங்குவதற்கான இடத்தை தேடுகிறார்கள். மாலை நேரமாகிவிட்டது. அவன் சொல்கிறான், இஸ்ரேல் மக்களிடத்திலே தேடுங்கள், புறவினத்தார்கிட்ட போய் நம்ம மாட்டிக்க வேண்டாம் என்று சொல்லி கடைசி எப்ராஹிமுடைய அந்த பகுதிக்கு வர்றாங்க. அப்போது அந்த மக்கள் யாருமே அவருக்கு இடம் கொடுக்கல. அப்போது ஒரே ஒரு வயதானவர் வந்து சொல்கிறார், வாங்க நான் என் வீட்டுக்கு நான் உனக்கு இடம் கொடுக்குறேன்னு. ஆனால் வீட்டுக்கு உள்ளுக்கு போனோடனே அங்கிருந்த சில தீய மனிதர்கள் வந்து அவரை தட்டி எழுப்பி, இந்த மனிதரை வெளியே கொண்டு வாங்க, நாங்கள் அவனோடு உடலுறவு கொள்ளணும்னு சொல்லி. ஆனால் அந்த முதியவர் தடுத்து இந்த பெண்ணை வெளியே தள்ளிவிடுகிறார். இந்த பெண்ணிடம் அவர்கள் அவரை கெடுத்து சித்திரவதை செய்கிறார்கள் இரவு முழுக்க. கடைசியிலே அவளை கொண்டு போய் அந்த இடத்துல போட்டுட்டு போகிறாங்க, இறந்து விடுவதாக. கடைசியிலே இந்த லேவியர் இந்த பெண்ணை தூக்கி கொண்டு அவர் வீட்டுக்கு போனோன்னு அதை 10 துண்டாக வெட்டி அவளை ஒவ்வொரு துண்டையும் ஒவ்வொரு குலத்துக்கும் அவர் அனுப்புவதைத்தான் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஒரு மாபெரும் ஒரு சாபக்கேடாக இது அமைகிறது. நாம் அன்புக்குரியவர்களே, இந்த மாதிரியான வேசித்தன இந்த பழக்க வழக்கமானது அங்கிருந்தே ஆரம்பித்து இன்னும் இந்த சமுதாயத்தையும் இது கெடுத்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையும் இந்த வேசித்தனம் இது மாதிரியான போலித்தனமான வாழ்க்கையிலும் நாம் இல்லாதபடி எண்ணியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
இஸ்ரேல் மக்களுக்கு அரசர் இல்லாத நாட்களில் லேவியர் ஒருவர் எப்ராயிம் மலைநாட்டின் எல்லைப்புறத்தில் தங்கியிருந்தார். யூதா நாட்டு பெத்லகேமை சார்ந்த ஒரு பெண்ணை அவர் மறுமணம் மனைவியாக கொண்டிருந்தார். அவள் அவருக்கு எதிராக வேசித்தனம் செய்துவிட்டு அவரிடமிருந்து பிரிந்து யூதா நாட்டு பெத்லகேமில் இருந்த தன் தந்தையினுடைய வீட்டுக்கு சென்றாள். அங்கு 4 மாதம் தங்கியிருந்தாள். அவளிடம் நயந்து பேசி அவளை தன்னுடன் மீண்டும் அழைத்து வர அவளுடைய கணவர் அவரை நோக்கி புறப்பட்டு சென்றார். அவர் தம்முடன் தம் வேலையாளையும் 2 கழுதைகளையும் கூட்டிக் கொண்டு சென்று அவளுடைய தந்தையினுடைய வீட்டை வந்தடைந்தார். அவரை கண்டதும் பெண்ணின் தந்தை மகிழ்வுடன் வரவேற்றார். பெண்ணின் தந்தையான அவருடைய மாமனார் அவரை வற்புறுத்தவே அவர் மாமனாருடன் 3 நாட்கள் தங்கினார். அவர்கள் உண்டு குடித்து உறங்கினார்கள். 4ஆம் நாள் அவர்கள் வைகறையில் எழுந்தார்கள். அவர் புறப்படுகையில் பெண்ணின் தந்தை தம் மருமகனிடம், சிறிது உணவருந்தி திடம் கொண்ட பின் போகலாம் என்றார். அவர்கள் இருவரும் ஒன்றாக அங்கே அமர்ந்து உண்டு குடித்தார்கள். பெண்ணின் தந்தை அவரிடம், உம் இதயம் மகிழுமாறு இரவும் இங்கே தங்கும் என்றார். அவர் போவதற்கு எழுந்தார். அவர் மாமனார் அவரை வற்புறுத்தவே அவர் அங்கேயே தங்கி இரவை கழித்தார். அவர் 5ஆம் நாள் புறப்படுவதற்காக வைகறையில் எழுந்தார். அப்பொழுது பெண்ணின் தந்தை, உம் இதயம் மகிழ மறு பொழுது சாயும் வரை இங்கே தங்கும் என்றார். இருவரும் உண்டனர். அவரும் அவருடைய மறுமனைவியும் வேலையாட்களும் புறப்பட தயாராயினர். பெண்ணின் தந்தையான அவருடைய மாமனார் அவரிடம், இதோ நாள் முடிந்து மாலையாகிவிட்டது, நாள் முடிவடைந்து விட்டது, இரவு இங்கே தங்கி உம் இதயத்தை மகிழ்வியும், நாளை வைகறையில் எழுந்து உங்கள் வீட்டுக்கு பயணமாகலாம் என்றார். அம்மனிதர் இரவு தங்க விரும்பவில்லை. எனவே அவர் சேணமிட்ட அந்த 2 கழுதைகளுடன் தம் மறுமனைவியுடனும் புறப்பட்டு எருசலேம் என்ற எபூசுக்கு அங்கே வந்தார். அவர்கள் எபூசை நெருங்கிய பொழுது அந்தி மாலையாகிவிட்டது. வேலையாள் தம் தலைவரிடம், நாம் எபூசுக்கு சென்று அங்கே இரவை கழிப்போம் என்றான். அவன் தலைவர் அவனிடம், நாம் இஸ்ரேல் மக்கள் அல்லாத வேற்றினத்தார் நகர்ப்பக்கம் செல்லாமல் கிபயாவுக்கு கடந்து செல்வோம் என்றார். அவர் தம் வேலையாட்களிடம், கிபயா அல்லது ராமாவுக்கு சென்று அவற்றுள் ஏதாவது ஒரு இடத்தில் இரவை கழிப்போம் என்றார். அவ்வாறே அவர்கள் சென்று பென்யமீனை சார்ந்த கிபயாவை அடைந்த பொழுது கதிரவன் மறைந்தான். அவர்கள் கிபயாவில் இரவை கழிக்க அங்கே சென்றார்கள். ஆனால் இரவை கழிக்க தம் வீட்டிற்குள் வருமாறு அவர்களை ஒருவரும் அழைக்கவில்லை. ஆகவே அவர்கள் நகரின் சதுக்கத்தில் அமர்ந்தார்கள்.
மாலையில் ஒரு முதியவர் தம் வேலையை முடித்துவிட்டு வயலிலிருந்து வந்தார். அவர் எப்ராயிம் மலை நாட்டை சார்ந்தவர். அவர் கிபயாவிற்கு வந்து தங்கியிருந்தார். ஆனால் அங்கு வாழ்ந்தவர்கள் பெஞ்சமின் மக்கள். அவர்கள் உற்று பார்த்த பொழுது வழிப்போக்கரான அந்த மனிதரை நகரின் சதுக்கத்தில் கண்டார். அம்முதியவர் அவர்களிடம், எங்கே போகின்றாய், எங்கிருந்து வருகின்றாய் என்று கேட்டார். அதற்கு அவர், நாங்கள் யூதா நாட்டு பெத்லகேமிலிருந்து எப்ராயிம் மலை நாட்டு எல்லை பகுதிக்கு செல்கின்றோம். நான் அப்பகுதியை சேர்ந்தவன். யூதா நாட்டு பெத்லகேமிற்கு சென்றிருந்தேன். நான் என் வீட்டிற்கு திரும்பி செல்கிறேன். இங்கே தம் வீட்டிற்கு வருமாறு என்னை ஒருவரும் அழைக்கவில்லை. எங்கள் கழுதைகளுக்கு வேண்டிய வைக்கோலும் தீவனமும் உம் ஊழியனாகிய எனக்கு, என் மனைவி, என் மறுமனைவிக்கும் வேலையாட்களுக்கும் வேண்டிய அப்பமும் திராட்சை ரசமும் எங்களிடம் உள்ளன. எங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்றார். அப்பொழுது முதியவர், உனக்கு நலம் உண்டாகுக, உன் தேவையான அனைத்தையும் நான் கவனித்துக் கொள்கிறேன். இரவில் சதுக்கத்தில் மட்டும் தங்காதே என்றார். அவர் அவரை தம் வீட்டிற்கு அழைத்து வந்தார். கழுதைகளுக்கு தீவனம் அளித்தார். அவர்கள் தங்கள் பாதங்களை கழுவினார்கள், உண்டு குடித்தார்கள். அவர்கள் மனமகிழ்ந்திருக்கின்ற பொழுது, இதோ அந்நகரில் இழி மனிதன் அவ்வீட்டை சூழ்ந்து கொண்டு கதவை தட்டினார். அவ்வீட்டின் உரிமையாளரான முதியவரிடம், உன் வீட்டிற்கு வந்திருக்கும் மனிதனை வெளியே கொண்டு வா, நாங்கள் அவனுடன் உறவு கொள்ள வேண்டும் என்றனர். வீட்டினுடைய உரிமையாளர் வெளியே வந்து அவர்களிடம், வேண்டாம் என் சகோதரர்களே, என் வீட்டிற்கு வந்திருக்கும் இம்மனிதர்களுக்கு தீங்கு எதுவும் செய்ய வேண்டாம், இக்கொடிய செயலை செய்யாதீர்கள். இதோ கன்னி பெண்ணான என் மகளையும் இந்த மனிதனுடைய மறுமனைவியையும் வெளியே அழைத்து வருகிறேன். அவர்களோடு உறவு கொண்டு உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்ளுங்கள். ஆனால் இம்மனிதனுக்கு இது கொடிய செயலை செய்யாதீர்கள் என்றார். அவர்களோ அவர் சொன்னதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுது அந்த லேவியர் தம் மறுமனைவியை அவர்களுக்காக வெளியே தள்ளிவிட்டார். அவர்கள் அவளோடு உறவு கொண்டு இரவு முழுவதும் வைகறை வரை அவளை இழிவுபடுத்தினர். அவர்கள் வைகறையானதும் அவளை போகவிட்டார்கள். வைகறையில் அப்பெண் வந்து தன் கணவன் இருந்த அந்த வீட்டின் கதவருகில் காலை வரை விழுந்து கிடந்தாள். காலையில் அவளுடைய கணவர் எழுந்து பயணத்தை தொடர வீட்டின் கதவுகளை திறந்து கொண்டு வெளியே வந்தார். அவர் மறுமனைவியான அப்பெண் வீட்டின் கதவருகில் விழுந்து கிடந்தாள். அவள் கைகள் கதவு நிலையின் மீது இருந்தன. அவர் அவளிடம், எழுந்திரு, புறப்படுவோம் என்றார். அவளிடமிருந்து யாதொரு பதிலும் இல்லை. எனவே அவர் அவளை கழுதையின் மீது தூக்கி வைத்து தம் வீட்டை நோக்கி சென்றார். அவர் தம் வீட்டிற்கு வந்ததும் ஒரு கத்தியால் தம் மறுமனைவியினுடைய உடலை 12 துண்டுகளாக வெட்டி அவற்றை இஸ்ரேலினுடைய எல்லா நிலப்பகுதிகளுக்கும் அனுப்பி வைத்தார். அதை கண்ட அனைவரும், இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து புறப்பட்டதிலிருந்து இந்நாள் வரை இது போன்றது நடந்ததில்லை, இது போன்றதை கண்டதும் இல்லை. இதை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள், கலந்து பேசுங்கள், உங்கள் முடிவை தெரிவியுங்கள் என்று சொன்னார்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.